வணக்கம். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட அதிமுக மாவட்ட செயலாளர், முன்னாள் அரசு தலைமை கொறடாவுமான தாமரை ராஜேந்திரன் உள்ளிட்ட இருநூத்தி ஐம்பதிற்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்தனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் அண்ணா சிலை அருகில் மாவட்ட அதிமுக சார்பில் மாவட்ட செயலாளர் தாமரை ராஜேந்திரன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டதை கண்டித்தும், அச்சமயத்தில் குற்றவாளி ஞானசேகரன் செல்போனில் சார் என பேசியதாக கூறப்படும் நபரை மூடி மறைக்க காவல்துறையும் அரசும் முயற்சி செய்வதாக குற்றம் சாட்டி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு உரிய பாதுகாப்பு அளிக்காத திமுக அரசு பதவி விலக வேண்டும் என வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட அதிமுக மாவட்ட செயலாளர், முன்னாள் அரசு தலைமை கொறடாவுமான தாமரை ராஜேந்திரன் உள்ளிட்ட இருநூத்தி ஐம்பதற்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்தனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
தவிர தமிழக விரோத செயல்களை
போதும் போதும்.
விடிய திமுக ஆட்சி போதும்.
விடிய திமுக ஆட்சி போதும்.
தமிழ் மக்கள் படும் பாடு போதும்.
துரோகம் போதும்.
ஒழிப்போம், ஒழிப்போம், விடிய திமுக அரசின் அராஜகங்களை ஒழி.
ஒழிப்போம், ஒழிப்போம். திமுக ஆட்சி